Hello students, welcome to our channel. இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களில் உள்ள ஐ வரிசை சொற்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐ ஐ நூ ரு 500. ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஐ இந்து து ஐந்து. ஐ இப் ப சி ஐப்பசி. ஐ இம் ப து 50. ஐ இம் பு ல இன் க இல் ஐம்புலன்கள். ஐ இம் பு த இங் க இல் ஐம்பூதங்கள். ஐ ய இம் ஐயம். ஐ யா ஐயா. ஐ ரோ இப் பி ய நா டு க இல் ஐரோப்பிய நாடுகள். ஐ வ இர் ஐவர்.
நன்றி. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.